விருதுநகர் ரயில் நிலையம் அருகில் விருதுநகர் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் கண்ணாயிரம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் IPC, CPRC, IEA ஆகிய சட்டங்களை புதியதாக வடமொழி தலைப்புடன் சட்டமாக்கப்பட்டுள்ள BNS, BNSS, BSN ஆகிய சட்டங்களை மத்திய அரசு திரும்பப் பெறக் கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதியதாக வடமொழி தலைப்புடன் சட்டமாக்கப்பட்டுள்ள BNS, BNSS, BSN ஆகிய சட்டங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து 348க்கு எதிரான நடவடிக்கையாகும். இதனை உடனடியாக நிறுத்தி வைத்து முழுமையாக திரும்பப் பெற வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தூண்டாதே, தூண்டாதே, கைவிடு, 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 கைவிடு. மூன்று திருத்த சட்டங்களை,
மூன்று திருத்த சட்டங்களை
கைவிடு, கைவிடு. சங்கிதா வேண்டாம், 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 வேண்டாம். பாரதிய நாகரிக சுரக்ஷா சட்டங்களை வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.